ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எனக்கு மொதல் நாள் ஸ்கூலு. இப்போ எனக்கு நான் லீவில் நல்லா என்ஜாய் பண்ணேன். நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் வந்து மாடிக்கு போய்கிட்டு இருக்கேன். வாங்க மாடிக்கு போவோமா? இப்போ படிக்கட்டில் நான் ஏறிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து மாடிக்கு வந்தாச்சு. இப்போ பாருங்க, நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க ஒரு மாதம் லீவை. கூட 10 நாள் எக்ஸ்ட்ரா ஸ்கூல் வச்சுருப்பாங்க. எனக்கு வந்து இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்குது. நான் 5ஆம் கிளாஸ் போக போகிறேன். நீங்கள் எத்தனாம் கிளாஸ் போக போகிறீங்க? கீழே கமெண்டில் அதையும் சொல்லுங்க.
அம்மாவிய பெரிய வெள்ளக்கார தோர அஞ்சாப்பு போற மூஞ்ச பாரு.
இங்கே பாருங்க, அக்கா அண்ணன் எல்லாம் சைக்கிளில் ஸ்கூலுக்கு ஆர்வமாக வேகமாக சோகமாக போகிறாங்களா ஹாப்பியாக போகிறாங்களான்ட்டு தெரியல. அப்படி இருக்கு. எப்படி போகிறாங்க பாருங்க. இவங்க இருங்க, வேகமாக ஸ்கூலுக்கு லேட் ஆகுது, நம்ம எப்படியோ சீக்கிரமாக பெய்யணுன்ட்டு அவசர அவசரமாக போகிறாங்க பாருங்க. நான் வந்து லீவில் நல்லா என்ஜாய் பண்ணினேன். நிறைய விளையாட்டுக்கள்லாம் விளையாண்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணி ஜாலி பண்ணுங்க. Bye bye.